வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோரேகா. இன்னைக்கு ஆஸ்ட்ரோரேகா இன்சைட்ஸில் வந்து கன்னியா ராசிக்காக, அதாவது கன்னி ராசிக்கான குரு பயிற்சி பலன்களை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த வருடம் மே மாதம் வந்துட்டு உங்களுடைய ராசியிலேருந்து 9வது வீட்டிலேருந்து குரு பகவான் உங்களுடைய 10வது வீட்டுக்கு வந்து தொழில் ஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பொதுவாகவே குரு வந்துட்டு என்ன மாதிரி ஒரு கிரகம்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒருத்தருடைய வீடு, வசதி, வாகனம், செல்வாக்கு, குழந்தை, படிப்பு, இது எல்லாத்தையும் குறிக்கிற கிரகம் வந்துட்டு குருங்க. அந்த குரு வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து 10வது போகிறாரு. பொதுவாகவே 10வது இடம் வந்துட்டு ஜோதிட உலகத்தில் வந்துட்டு, அதுவும் எஸ்பெஷலி குரு வந்துட்டு நம்ம வந்துட்டு அது ரொம்ப ஒரு பாசிட்டிவ் சைனாக நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா தொழில் புரிபவர்களுக்கு வந்துட்டு அங்கே சிறு சிறு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கதா செய்யும். யூஸ்வலாக குரு வந்துட்டு அவர் போகிற இடத்த விட அவருடைய பார்க்கிற இடத்த வந்துட்டு மேன்மைப்படுத்துகிறாரு. ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா, உங்களுடைய ராசிலேருந்து, அதாவது அவருடைய 10வது வீட்டில் இருக்கிற குரு வந்துட்டு 5ஆம் பார்வையை உங்களுடைய 2வது வீட்டையும், மற்றும் வந்து 7ஆம் பார்வையை உங்களுடைய 4வது வீட்டையும், மற்றும் வந்து 9வது பார்வையை உங்களுடைய 6வது வீட்டை பார்க்குறாரு. ஸோ ஃபஸ்ட்டு என்ன செய்வார் இந்த குரு பகவான், அவருடைய பார்வைகள் என்ன செய்யணும்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவர் 2வது வீட்டை பார்க்கறதுனால 2வது வீடு வந்து உங்களுடைய குடும்பம், உங்களுடைய சேமிப்பு, உங்களுடைய வாக்கு எல்லாத்தையும் ரெப்ரசன்ட் பண்ணுற ஒரு கிரகம் தான் குரு. அந்த இடத்த குரு பார்க்கறதுனால இத்தனை நாள் குடும்பத்தின் நிலைவு வந்த ஒரு குடும்பமாக இருக்கிற சமயத்தில் அந்த குடும்பத்தில் சில சில பிரச்சனைகள் உங்களால் வந்துட்டு எல்லாத்தையும் நம்ம இவ்வளோ ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், நம்மளால் ஒரு சேவ் பண்ண முடியாத ஒரு நிலைமை இருந்த இதுவை வந்துட்டு இந்த குரு பார்க்கறதுனால அதை உங்களால் நல்லா சேவ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த டைமில் நம்ம பார்க்குறோம். மற்றபடி வந்து குடும்பத்தில் வந்துட்டு நிலவி வந்த அமைதியற்ற சூழ்நிலையும் இந்த குரு பார்வையால் வந்துட்டு ஒரு அமைதியான சூழ்நிலை, ஒரு குதூகலமான சூழ்நிலையை வந்துட்டு இந்த டைம் உங்களுடைய குரு வந்துட்டு கிரியேட் பண்ணுவாருங்க. 7ஆம் பார்வையை உங்களுடைய 4வது இடத்தை பார்க்குறாரு. 4வது இடம்ன்றது வந்துட்டு தாய், வீடு, வாகனம், இது எல்லாத்தையும், ஒரு படிப்பு, இது எல்லாத்தையும் குறிக்கிற கிரகம் வந்து. ஸோ இதனால் என்னென்னா, உங்களுடைய வீடு இப்போ வந்து சில சமயத்தில் வந்துட்டு வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த டைம் வந்து வீடு கட்டலாம். சில சமயத்தில் வாகன யோகங்களும் இந்த டைம் வந்துட்டு உங்களுக்கு அமையும். ஏன்னா அது குரு பார்க்கறதுனால. ஏன்னா அந்த சொந்த வீட்டையே குரு பார்க்குறாரு. அப்புறம் வந்து மேற்படிப்புக்காக வந்துட்டு இருந்தவங்க வந்துட்டு இப்போ வந்துட்டு அவங்களோட ரைட் படிப்பு என்ன மாதிரி படித்தா அவங்களுடைய கரியர் நல்லா இம்ப்ரூவ் பண்ணுற வேணும்னு நினைக்கிற பசங்க வந்துட்டு இப்போ வந்துட்டு இந்த குரு பார்வையால் ஒரு ஸ்ட்ராங்கான டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. உங்களுடைய 9ஆம் பார்வையை அவர் 6வது வீட்டை பார்க்குறாரு. 6ன்றது பொதுவாக தொழில் ஸ்தானம், எதிரி, வம்பு, வழக்கு, உங்களுடைய ஹெல்த்து, இது எல்லாத்தையும் குறிக்கிற இடம். நாள் வந்துட்டு வாங்கின கடன் வந்துட்டு அடைக்க முடியலையேன்னு இருந்தவங்களுக்கு இந்த டைம் வந்துட்டு கடனை அடைக்கிறதுக்கான ஒரு நேரமாக தான் பார்க்குறோம். அதே மாதிரி ஹெல்த்துன்ற சமயத்தில் சில சில உடல் உபதைகள் இல்லை நாள்பட்ட நோய் வந்துட்டு கண்டுபிடிக்காமல் இருந்தவங்களுக்கு இந்த டைமில் வந்துட்டு உங்களால் வந்துட்டு ஈஸியாக அனலைஸ் பண்ணிவிட்டு என்ன இஷ்யூன்றதை கண்டுபிடிச்சி அதுக்கான தீர்வுகளை வந்துட்டு உங்களால் இப்போ எடுத்துக்கொள்ள முடியும். அதே மாதிரி சிறு சிறு உடல் உபதைகள் இருந்தவங்களுக்கு அதுலேருந்து விடிவு காலமாக நம்ம இப்போ இதை பார்க்கலாம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்துட்டு ராகுவும் வந்து இருக்கார். அது வந்துட்டு குரு பார்த்த ராகுவாக இருக்கும் போது உங்களுடைய தொழில் வந்து மேன்மைகள் அடைவே பெருகவே செய்யுது. அப்புறமேட்டு கேது வந்து 12ல் இருக்காரு. ஸோ அதனால் உங்களுடைய விரயத்தை வந்து கொஞ்சம் அண்டர் கண்ட்ரோல் வந்துட்டு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த குரு பெயர்வை வந்துட்டு வெற்றிகரமாக நம்ம எதிர்கொள்ளலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா சனியும் வந்துட்டு உங்களுடைய 7வது வீட்டில் இருக்கார். பெயர்ந்து 7வது உங்களுடைய ராசிலேருந்து 7வது வீட்டில் இருக்கிறதுனால அவர் வந்துட்டு அவரும் வந்துட்டு அவருடைய குருவோட வீட்டில் இருக்கிறதுனால, குரு உங்களுடைய 10வது வீட்டில் இருக்கிறதுனால என்னதான் பிரச்சனைகள் வந்தாலும் இந்த குரு வந்துட்டு அவருடைய பார்வைகள் மூலமாக இந்த இடத்த மேன்மைப்படுத்துறதுனால இந்த குரு பெயர்ச்சி வந்துட்டு கன்னியா ராசிக்கு ஓரளவுக்கு சாதகமான ஒரு பயிற்சியாக தான் நம்ம பார்க்குறோம். தொழில் புரிபவர்களுக்கு ஒரு 50-50, அதாவது அதிக வேலை பலுவும் இருக்கும், இடர்பாடுகளும் இருக்கும், ஒரு பாசிட்டிவான, ஏன்னா ராகு வந்துட்டு அதை கொஞ்சம் காப்பாற்றுறதுனால உங்களுடைய தொழிலில் வந்துட்டு ஒரு பேரும் வந்து கிடைக்கிறதுக்கான ஒரு டைம் வந்தால் இதை நம்ம பார்க்குறோம். இதுவான கோச்சார பலன்களை உங்களுடைய தசா புக்தி நன்றாக இருப்பின் இந்த கோச்சாரத்தை பற்றி வந்துட்டு நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை. நன்றி நேயர்களே. நம்ம அடுத்த காணொலியில் வந்து மற்ற ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.